இயேசு கிறிஸ்து என்னும் வல்ல நாமத்திற்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க சங்கீதம் 79 9ஆம் வசனம். எங்களை ரட்சிக்கும் தேவனே, நீர் உமது நாமத்தின் மகிமை நிமித்தம் எங்களுக்கு உதவி செய்து உமது நாமத்தின் நிமித்தம் எங்களை விடுவித்து எங்கள் பாவங்களை நிவர்த்தியாக்கும். துதிக்க சங்கீதம் 34 18ஆம் வசனம். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த நாளில் ஜெபிக்க வேண்டியது, கர்த்தர் தம்முடைய மகத்துவம் நிறைந்த நாமத்தின் நிமித்தம் நமக்கு தயவு செய்து நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்றும் நம்மை விடுவித்து காத்து ரட்சிக்க வேண்டும் என்றும் இந்த நாளில் காத்திருந்து ஜெபிக்கலாம். மேலும் அவருடைய கிருபை நிறைந்த நாமத்தின் நிமித்தம் நம்முடைய பாவங்களை எல்லாம் நமக்கு நிவர்த்தியாக்கி அவைகளிலிருந்து நம்மை ரட்சிக்க வேண்டும் என்றும் காத்திருந்து ஜெபிக்கலாம். மேலும் நம்முடைய குடும்பத்திலும் நமக்கு அறிந்தவர்களிலும் ரட்சிக்கப்படாத நபர்களுக்காகவும் இந்த நாளில் விசேஷமாய் காத்திருந்து ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நிறைந்த தேவனாய் இருக்கின்றபடியால் யாரெல்லாம் அவருடைய சமூகத்தில் போய் உடைந்து நொறுங்கினவர்களாய் கர்த்தருடைய சமூகத்தில் தாழ்த்தி தங்களுடைய இருதயத்தை ஊற்றி விண்ணப்பம் பண்ணுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் கர்த்தர் உடனே இறங்கி அவர்களுக்கு தயை செய்ய வல்ல தேவனும் கிருபை நிறைந்த நல்ல தேவனுமாய் இருக்கிறார். ஆகவே அந்த நல்ல தேவனை நாம் வாழ்த்தி துதித்து போற்றுவோம்.